நான் பறையன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன். நாங்குநேரி நாங்குநேரி வந்து நாடார் தொகுதியாச்சே, தேவரப்போடு தேவரப்போடு. திருநெல்வேலி தேவர் தொகுதியாச்சே, கோனாரப்போடு. ராதாபுரம் நாடார் தொகுதியாச்சே, பறையரப்போடு. அதுக்கு தான்டா நாங்கள் இருக்கோம். நீ சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு நான் வரல. எதிர்காலம் என் அடிச்சுவட்டில் தான் பயணிக்கும், திராவிட அடிச்சுவட்டில் இல்லை. ஒரு தலைமுறை எங்கள் அடிச்சுவட்டில் தான் பயணிக்கும். என்னைய பார்க்க மாட்டான், என்னை சாதியா பார்க்க மாட்டான். பார்த்தா அவன் என் ஆள் இல்லை, அவன் என் ஆள் இல்லை. என் முன்னோர்கள் என் முன்னோர்கள் எல்லாம் சாதிய முத்திரை குத்தப்பட்டார்கள். முத்துராமலிங்க தேவரா தெய்வ திருமகனா தேவருக்கு. எங்கள் பாட்டி வேலுநாச்சியாரா அது தேவர். பூலித்தேவனா அவன் தேவர். தீரன் சின்னமலை அவன் கவுண்டரு. அப்படிதான் வந்தது. எங்கள் ஐயா வந்தார் வன்னியர், எங்கள் அண்ணன் வந்தார் ஒரு பறையர். இப்படி சாதியை குத்துனீங்க. அந்த சகதியில் சிக்காமல் ஓடணும்னு அடுத்த தலைமுறை பிள்ளை நான் வந்திருக்கேன். நீ என்ன முத்திரை குத்தினாலும் என்னை குத்த முடியாது. அதான் பேசுவான் சீமான் நாடார்னு. ஒரு நாடார் எனக்கு ஓட்டு போட்டான்னு சொல்ற சொல்றா ஒரு சொல்ல சொல்றா. சொந்த சாதியால நிராகரிக்கப்பட்ட ஒரு மகன் அரசியல் தலைமையில் இருக்குன்னா நான் தான். எவனும் எனக்கு ஓட்டு போடல, போடல போடல, நானும் கேட்கல. எனக்கு போட்டா போடு, போடலைன்னா போ. நீ உனக்கு மான ரோசம் சூடு சொரண ஒரு இளவும் கிடையாது. ரஷ்யாவுக்கு முன்னாடி எருமை தோள்களை அனுப்பி கொண்டிருந்தோம், இப்போதும் எருமையவே அனுப்புகிறோம்னு பெருந்தலைவருக்கு ரஷ்யாவுக்கு போகும்போது பேசணும். கருணாநிதிக்கு ஓட்டு போடுற, உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா, எனக்கு எதுக்கு? பொறாமை பிடித்து வைத்தறிச்சல் வந்து ரெண்டு ஊராட்சி மன்ற தலைவர்களை எல்லாம் பெருந்தலைவர் என்று அழைக்க வேண்டும் என்று சட்டம் போட்ட கருணாநிதிக்கு நீ ஓட்டு போடுற, அவன் குடும்பத்துக்கு ஓட்டு போடுற நீ, அவர் குடும்பத்துக்கு உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா? பிச்சைக்கார போட்டு போ, எடுத்துட்டு போ. நான் தன்மானமிக்க தலைவனின் மகன், பெருந்தலைவரின் பேரன். நான் நான் மான ரோசத்தோடு இருப்பேன். போட்டா போடு, போலேன்னா போ. அயோத்திதாசர் ரெட்டமலை சீனிவாசனை எடுத்து பேசுறதுக்கு சீமானும் தம்பிகளை விட்டா நாதி இருக்கா அந்த நாட்டில்? ஒருத்தர் இருக்கானா சொல்ல? அடையாள அரசியல் பேசுகிறார்கள். சரி, நாங்கள் அடையாள அரசியல் பேசுகிறோம். அப்போ ஐயா பெரியாருக்கு சிலை நூறு கோடியில் வைக்கிறோம், அதுக்கு மாலை போடுறோம், அது அடையாள அரசியல் இல்லையே? ஐயா கலைஞர் அவர்களுக்கு முப்பத்தொம்போது கோடி, தொண்ணூற்றி மூணு வயசு வரை வாழ்ந்துட்டாராம். தொண்ணூற்றி மூணு கோடினா மக்கள் பயந்துடக்கூடாதுல்ல, அதனால் முப்பத்தொம்போது கோடியில் சமாதி கட்டுறது அது அடையாள அரசியல் இல்லையே? அதெல்லாம் ஏடா மன்றோவுக்கு சிலை இருக்குது, எங்கள் மூதாதைக்கு சிலை வைக்கிறது அடையாளப்படுத்துறதுங்கிறது வரலாறுடா. என் பாட்டி வேலுநாச்சியாரை படிக்கும்போது உண்மையிலேயே இந்த இனத்தில் பிறந்ததுக்கு நான் பெருமையடைகிறேன். பெரியாருக்கு அப்புறம் எங்கள் அப்பத்தா வரலடா. உலகத்தில் எந்த சிந்தனையாளனும் எந்த புரட்சிக்காரனும் ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும், ஒரு புரட்சிகர பெண் வடிவம் அப்படின்னா அதுக்கு உருவம் எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் தான்டா, வேற எவனும் கிடையாது. அவதான் அது.
இந்த திப்பு சுல்தானை ஹைதர் அலியும் ஒழிக்கணுமா? நான் வந்தால் திப்பு சுல்தானுக்கு அரசு விழா நடத்துவேன். ஏன்னா திப்பு சுல்தான் ஹைதர் அலி இல்லைன்னா எங்கள் அப்பத்தாவுக்கு வரலாறு இல்லை, மருதுபாண்டி எங்கள் பாட்டனுக்கு வரலாறு இல்லை, தீரன் சின்னமலைன்னு ஒருத்தனே இல்லை, எங்கள் மூதாதை இல்லை. அதெல்லாம் படிக்கிறது இல்லை, சும்மா பத்தொன்பதுவா ஆ முஸ்லீம் மன்னர் அவர் எப்படி நாங்கள் போட. அதில் என்ன இன்னும் சிறப்பு பாரு, தன் அரண்மனையில் அப்பத்தாவை தங்க வைக்கிறான். வச்சு நம்ம பாட்டியுடைய குலதெய்வம் வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன். அரண்மனைக்கு உள்ள ஒரு இஸ்லாமிய ராஜ ராஜேஸ்வரி கோயிலை கட்டி மகளே நீ வழிபடுன்றான். இந்த அயோக்கிய பயலுக அவனை அவனை ஒழிக்கணுன்றான். பத்தொம்போது வயது மகன் திப்பு சுல்தான், பத்தொம்போது வயது தான். குதிரைப்படை யானைப்படை எல்லாம் கொடுத்து பீரங்கி படையை அனுப்புறாரு. அந்த பீரங்கி படைக்கு தன் மகனை செல்ல மகனை கூப்பிட்டு, திப்பு நம் ராஜா மாதா வேலுநாச்சியார் படையில நீ பீரங்கி படைக்கு தளபதியாக நின்று சண்டை போடு போ அப்படின்னு தன் பத்தொம்போது மக வயது மகனை நம் பாட்டிக்கு துணையாக சண்டையிட அனுப்பி வைத்தவன் ஹைதர் அலி. அப்புறம் சண்டையிட்டுறாங்க, நாட்டை மீட்டுறாங்க. இழந்த நிலத்தை தமிழின வரலாற்றில் திருப்பி அடித்து மீட்டது வேலுநாச்சியாரனுக்கும் தான் உண்டு. இப்பவும் நான் சொல்றேன், என்னுடைய ஆதிப்பாட்டன் சிவன் பறையன் தான். என்னுடைய மறையோன் வள்ளுவ பெருமகனார் பறையன் தான். நான் பறையன் என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன். அதுல எந்த எந்த சிறுமையும் எனக்கு இல்லை, எந்த சிறுமையும் எனக்கு கிடையாது. ஆதி தமிழனை மதிப்பதற்கு பதிலாக மிதிக்கிறது. அதுல இப்ப வந்து ஆதி திராவிடர், அது என்ன ஆதி திராவிடர்? நான் ஆதி தமிழன். நீ எழுதி வை, நான் வந்தவனை காரி துப்பி து அப்படின்னு கிளி துற போட்டு ஆதி தமிழன்னு மாத்தி விட்டு போயிரு, அவ்வளவுதானே. என்ன அவர் ஆதி தெலுங்கரு, ஆதி மலையாளி, ஆதி கன்னடரு, நான் மட்டும் ஆதி திராவிடன். ஒரு கொடுமை. ஆரிஜன்ஸு குரிஜன்ஸுன்னு சொரிஜன்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காத. தலித்து எந்த மொழி சொல் முதல்ல சொல்லு. மகாராஷ்டிராவில் நான் பயணம் பண்ணி கேட்டேன், தலித்துங்கிற சொல் அந்த மாநிலத்திலையும் இல்லை. தலித்து என்கிற சொல் எந்த மொழியின் சொல் சொல். பாவலரேறு பாட்டப்படி தலித் என்பது தன்மான இழப்புங்கிறார். ஆதி தமிழன் என்பதே பெருமை, பெருமை, சிறப்பு, சிறப்பு என்று பாடி முடிக்கிறார். பாட்டிருக்கு, பாட்டிருக்கு. நான் என்ன தாழ்ந்தவன்? என்னை தாழ்ந்தவன் சொல்ல நீ யாரா? நீ இங்கே வாடா, இங்கே வா. தேஞ்ச செருப்பு ரெண்டு வச்சிருக்கேன். யார் செருப்பு தெரியுமா? எங்கள் அப்பா மணிவனுடைய செருப்பு. அது கடைசி காலத்தில் எனக்கு கொடுத்தாரு. அந்த செருப்பை இன்னும் இன்னும் வரைக்கும் பத்திரமா வச்சுருக்கேன். ரெண்டு செருப்பு இருக்குது, அதை வச்சு தான் அடிப்பேன். சும்மா எதையாவது பேசிட்டு அலையிறது. அவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், ஒரு பைத்தியக்கார கூட்டம். என் தம்பியை நிறுத்தினேன் சேசுராஜ். அது நாடார் தொகுதியாக சரி ராதாபுரம் இருக்கட்டும், யாரும் பட்டயம் போட்டு கொடுக்கலையே நாடார் தொகுதி, நாடாரை தவிர வேற நிறுத்தலைன்னு.
ஆதி பறையனை நிறுத்திட்டேன்ட்டு என் மேலே எல்லாம் விமர்சனம் வந்தது. ஐயா என்ன இது பறையரை நிறுத்திக்கிற, ஐயோ நாடார் தொகுதியாச்சே எல்லாம் பேசுனதெல்லாம் இருக்குது, தலைவர்கள்லாம் பேசுகிறாங்க. ஏண்டா அதை செய்கிறதுக்காடா நான் கட்சி ஆரம்பித்து வச்சுருக்கேன், நான் வந்திருக்கேன். நாங்குநேரி நாங்குநேரி வந்து நாடார் தொகுதியாச்சே, தேவரை போடு, தேவரை போடு. திருநெல்வேலி தேவர் தொகுதியாச்சே, கோனாரை போடு. நாங்கள் இது இது ராதாபுரம் நாடார் தொகுதியாச்சே, பறையரை போடு. அதுக்கு தான்டா அங்கே இருக்கான். நீ சொல்கிறதெல்லாம் செய்கிறதுக்கு நான் வரல. எதிர்காலம் என் அடிச்சுவட்டில் தான் பயணிக்கும், திராவிட அடிச்சுவட்டில் இல்லை. ஒரு தலைமுறை எங்கள் அடிச்சுவட்டில் தான் பயணிக்கும். நான் போட்டேன். சீமான் நமக்கு சௌகரியமாக போட்டிருக்கான், வசதியாக போட்டிருக்கான். ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குவானா அந்த சேசராஜ்? பறையருக்கு எவன் போட போகிறான் ஓட்டு என்னும்போது ஐயாயிரத்தை தாண்டுறான் சேசராஜ். லேசாக படபடப்பு வருது. இரடா இரடா வர்றது. பத்தாயிரத்தை போகிறான், பதினஞ்சாயிரத்தை தாண்டி போகிறான், இருபதாயிரத்தை தாண்டி போகிறான், இருபதாயிரத்துக்கு மேலே இருபத்தி ஆயிரத்தை தொடுறான். நெஞ்சே வலிச்சிருது. ஐயையோ கதையை முடிச்சது. சாதி பார்க்குறவன் என் ஜாதி கிடையாது ராஜா, என் ஜாதி கிடையாது. நீ என்னை தோக்கடி, நான் என்ன தோண்டு போயிட்டேனா, இல்லை கவலைப்பட்டு படுத்துக்கிட்டேனா? என் வேலையை நான் நிறைவோட மன நிறைவோட நிம்மதியாக செய்கிறேன், ரசித்து செய்கிறேன். அப்படி தான் செய்வேன். பதினாறு தொகுதி ஆதி தமிழருக்கு பொது தொகுதியில் நிறுத்தினேன். விராலிமலைன்னு ஒரு தொகுதி இருக்குது. ஐம்பத்தஞ்சு விழுக்காடு பள்ளர்கள் தேவேந்தர், இருபது விழுக்காடு பிற குடிகள், இருபது விழுக்காடு தான் தேவர். ஆனால் அது கள்ளர் தொகுதியாக இருக்குது, தேவர் தொகுதியாக இருக்குது. ரெண்டு முறையும் தேர்தலில் தேவேந்திரருக்கு தான் கொடுத்துருக்கேன் பொது தொகுதியில். இந்த அழகு மீனான்னு ஒரு தங்கை நிறுத்தினேன். அது எப்படியா வாக்கு வாங்கியிருக்கான் வாங்கியிருக்கான். ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் ஆதி தமிழர்களுக்கு இருபது தொகுதி கொடுத்தேன் தொல்குடி சமூகத்துக்கு. என்னை கண்டுக்கிறல, ஒருத்தனும் என்னை பாராட்டல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதே மாதிரி பதினாறு தொகுதி கொடுத்தேன். மீதி தொகுதி என்னன்னா குயவருக்கு கொடுத்தேன், சலவை தொழில் செய்கிற என் உடன் பிறந்தார்கள் வண்ணாருக்கு கொடுத்தேன், முடிதிருத்துற மருத்துவ குலத்துக்கு ஒரு தங்கச்சிக்கு கொடுத்தேன். தஞ்சாவூர்லாம் கள்ளர் தொகுதின்னா அங்கே என் தங்கச்சியை கொண்டு நிறுத்தினேன், முடிதிருத்துற மருத்துவ குலத்தில் நிறுத்தினேன். பெருவாரி ஓட்டு வாங்கினான். என்னைய பார்க்க மாட்டான், என்னை சாதியாக பார்க்க மாட்டான். பார்த்தா அவன் என் ஆள் இல்லை, அவன் என் ஆள் இல்லை.
என் முன்னோர்கள் என் முன்னோர்கள் எல்லாம் சாதிய முத்திரை குத்தப்பட்டார்கள். எங்கள் ஐயா வந்தார் வன்னியர், எங்கள் அண்ணன் வந்தார் ஒரு பறையர். இப்படி சாதியை குத்துனீங்க. அந்த சகதியில் சிக்காமல் ஓடணும்னு அடுத்த தலைமுறை பிள்ளை நான் வந்திருக்கேன். நீ என்ன முத்திரை குத்துனாலும் என்னை குத்த முடியாது.